ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, வரம் தரும் வராகி அளவில் என்னை நினைக்காதவங்களுக்கும் என்னை வணங்காதவர்களுக்குமே அள்ளி அள்ளி கொடுக்கும்போது என் செல்லப்பிள்ளையான உனக்கானதை உனக்கு கொடுக்காம விட்டு விடுவேனா என்ன? இதோ உனக்கு தேவையான அனைத்தையும் உன் பக்கத்திலேயே இருந்து உன் கைகளில் கொடுத்து உன் வாழ்க்கையை அழகாக மாத்துறதுக்காக தான் இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்திருக்கேன். நீ கேட்டது அனைத்தும் இத்தனை நாளாக உனக்கு கிடைக்காம தாமதமாக ஆகி இருந்தாலும் இப்போது அனைத்தையும் சிறப்பாக பெற்று நிம்மதியாக நீ வாழும்படி நான் செய்ய போறேன். நீ நிதானமாகவும் நம்பிக்கையோடும் என்னை நம்பி வணங்கியதின் பலனாக இப்போ உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியா நடக்க போகுது. எந்த சூழ்நிலையிலையும் இனி எதுக்காகவும் நீ மனம் கலங்கக்கூடாது. என் அருளால உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையில நீ ஆசைப்பட்ட அனைத்து விஷயங்களையும் செம்மையாக சிறப்பாக செஞ்சு தரப்போறேன். செல்வமும் செல்வ செழிப்பும் உன் வாழ்க்கையில வந்து நீ நல்லா நலமா வளமா வாழ்க்கையை அழகா வாழப்போகிறாய் என் செல்லமே. உன் தலையில எழுதப்பட்ட விதி அப்படியே நடக்குதுன்னு நினைச்சுதானே வாழ்க்கையை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க. இனிமே உன் தலைவிதியை பத்தி நீ யோசிச்சு பயப்பட வேணாம். உன் விதியை மாற்றும் சக்தி கொண்ட இந்த வராகி அம்மா உன் தலையெழுத்தை உனக்கு நன்மையானதாக ஆக்கி கொடுக்க வந்துட்டேன். கண்டிப்பா உன்னை உயர்ந்த இடத்திலேயே நான் கூட்டிட்டு போய் உட்கார வைக்கிறேன். உன் முயற்சிக்கு மேலாக என் அருளும் சேர்ந்து இனி எல்லாமே நல்லபடியா நடக்க போகுது. இனி எந்த விதியும் உன்னை கட்டுப்படுத்த முடியாது. நீ நிம்மதியா வாழ்க்கையை ரசிச்சு மகிழ்ச்சியா சந்தோஷமா வாழும்படி இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்க போறேன். உன்னுடைய ஒவ்வொரு நல்ல எண்ணமும் நீ செய்யக்கூடிய தூய்மையான நல்ல செயல்களும் இந்த பிரபஞ்சத்தில் பதிவாகிக்கிட்டே தான் இருக்கு. நீ செய்யறதையெல்லாம் அமைதியா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வராகி அம்மா உண்மையான உன் நல்ல எண்ணங்களுக்கு ஏற்ற நன்மைகளை உன் கைகளில் கொடுக்க போகிறேன் என் செல்லமே. இந்த உலகம் எதை கவனிச்சாலும் கவனிக்காட்டியும் இந்த வராகி அம்மா உன்னை கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். நீ செய்கிற நன்மைகள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு நன்மையாக நல்ல விதமாக மாறும்படி நான் செஞ்சு தரேன். நீ எப்போதும் நல்லது நினைக்கிறதையும் நன்மை செய்வதையும் நிறுத்தாதே. என் அருளால இனிமே உன் வாழ்க்கை அழகானதாக மாறப்போகுது. முழு ஈடுபாட்டோடும் அர்ப்பணிப்போடும் உன்னால் முடிஞ்ச செயல்களை சிறப்பாக செயல்பட்டு வரும் செய்து வரும் உனக்கு அற்புதமான வாழ்க்கையை நான் அழகாக அமைச்சு கொடுக்க போறேன். தாழ்வு மனப்பான்மையும் பயமும் உனக்கு வேண்டாம். ஏன்னா இது ரெண்டுமே நீ உன்னை வாழ்க்கையில ஜெயிக்க விடாம தடுக்கும் விஷயங்களா இருக்கு. அதனால எப்போதும் நீ உன்னை உயர்வாக நினச்சிக்கிட்டு மனசுக்குள்ள தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு எல்லா காரியங்களிலும் முன்னோக்கி போய்கிட்டே இரு. நீ முன்னேறி உனக்கான வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படி இந்த வராகி அம்மா பார்த்துக்கிறேன். இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் யாருமே தானாக ஜெயிச்சு முன்னேற முடியாது.
அவங்க அவங்களுக்கு உறுதுணையாக தெய்வ பக்தியும் இறை நம்பிக்கையும் இருந்தா மட்டும்தான் அவங்க வாழ்க்கையில என்ன முயற்சி செஞ்சாலும் உழைச்சாலும் முன்னேற்றத்தை அடைய முடியும் என் செல்லமே. அப்படிதான் உன் வாழ்க்கையில உனக்கு உதவ தயாராக உன் வாழ்க்கைக்கு துணையாக இந்த வராகி அம்மா இருந்து நீ எதிர்பார்த்த வரத்தை கொடுக்க போகிறேன். நீ இப்போது இந்த நிமிஷத்தில் இருந்தே உனக்காக உழைக்கத் தொடங்கு, முயற்சி செய்ய தொடங்கு. உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுக்கிறேன். உன் குடும்பத்துல எந்த ஒரு மூன்றாவது நபரும் நுழையாத வரைக்கும் உன் வீட்லையும் வாழ்க்கையிலையும் எந்த பிரச்சனைகளும் வராது. எப்போதும் உன் குடும்பத்து உறவுகளுக்கு நடுவுல யாரையும் நுழைய விடாம நீயே எல்லாத்தையும் சரி செய்யவும் சமாளிக்கவும் தயாராகு. உன் குறைகளை தீர்த்து வச்சு கஷ்டங்களை போக்கி உனக்கான நல்லதை இந்த வராகி அம்மா நடத்தி கொடுக்கிறேன். என் மேல நம்பிக்கையோடு இருக்கும் உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. பணத்தால சாதிக்க முடியாததை கூட முயற்சியால சாதிச்சு காட்ட முடியும். நீ எப்போதும் நம்பிக்கையோட முயற்சி செய்யற, சாதிக்கணுன்ற ஆள் மனசுல ஒரு வைராகியத்தை வச்சிருக்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா நீ நினைச்சது நடந்துதானே ஆகணும். இனிமே உனக்காக நீ எதை நினைச்சும் கவலைப்படாத அளவுக்கு உன் வாழ்க்கைக்கான நல்லதையெல்லாம் இந்த வராகி அம்மா நடத்தி தரப்போறேன். உன் கவலைகளுக்கு முடிவு கட்டும் விதமாக உன் கஷ்டங்களை போக்கி உனக்கான நல்லதை செஞ்சு தரப்போறேன். எப்போதும் தேவையில்லாம கவலைப்பட்டு உன் நேரத்தை வீணடிக்காதே. இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து உன் தூய்மையான எண்ணங்களுக்கு ஏற்ற நல்வாழ்க்கையை உனக்கு அமைச்சு தர்றேன். இப்போது நீ தோற்றதெல்லாம் தற்காலிகமானதுதான். நிரந்தரமாக நீ வெற்றி பெறும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் இந்த வராகி அம்மா நான் செய்கிறேன். உன்னை தாழ்த்த நினைப்பவர்கள் முன்பாக உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கைக்கான வெற்றியை பெற்று தருவேன். ஆழம் அதிகமாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் நீச்சல் தெரிஞ்சா அடிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தானே. சோதனைகள் உன் வாழ்க்கையில ஒன்று வந்தாலும் நிறையா வந்தாலும் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கும் நீ ஒருபோதும் தோற்று போக மாட்டாய். எல்லா சோதனைகளையும் தாண்டி நிச்சயமாக உன் வாழ்க்கையில வெற்றி வந்து சேர்ந்து விடும் என் செல்லமே. இதை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. ஒரு மனுஷன் நினைச்சானா கண்டிப்பா விலங்கு போல மாற முடியும். காரணம், மனிதனுக்கும் விலங்குக்கும் உள்ள இடைவெளி நூல் இலைதான். மனிதன் எப்போ மனிதாபிமானம் இல்லாம அடுத்தவங்களை பார்த்து இரக்கம் இல்லாம அன்பில்லாம நடந்து கொள்கிறானோ அந்த நிமிஷமே அவன் விலங்காக மாறி விடுவான். என் செல்ல பிள்ளையான நீ மனுஷனுக்கும் விலங்குக்கும் இருக்கிற இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டு எப்போதும் மனிதனாக மனிதாபிமானம் உள்ள பிள்ளையாக எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய ஆளாக இரு.
உனக்கு தேவையான வலிமையையும் உதவியையும் இந்த வராகி அம்மா நான் செஞ்சு கொடுத்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுக்குறேன். நீ எப்போதும் பொறுமையாக இருக்க கற்றுக்கோ. சில நேரங்களில் நீ சிறந்ததை பெறுவதற்கு முன்பாக சில மோசமான விஷயங்களை சந்திக்க வேண்டி இருந்தாலும் உன் வாழ்க்கையில கஷ்டம் பிரச்சனைன்னு எது வந்தாலும் அதை பார்த்து கலங்க வேண்டாம். ஏன்னா அனைத்தையும் உனக்கு சரி செய்ய இந்த வராகி அம்மா இருக்கிறேன் அல்லவா? எதை செய்யறதா இருந்தாலும் நல்லா யோசிச்சு கவனமா செய்ய பழகு. இன்னைக்கு நீ தேவைன்னு நினைக்கிறத இன்னைக்கு நீ தேவை நினைச்சு வாங்கினது நாளைக்கே தேவையற்றதாக கூட மாறி போகும். அதனால எப்போதும் எதையும் யோசிச்சு செய். நல்லவங்க யாரும் நிச்சயமாக உன்னை ஏமாற்ற மாட்டார்கள் என எதிர்பார்க்காதே. நல்லவங்களோட வாழ்க்கையும் சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் மாறும்போது அவங்க என்ன நினைப்பாங்க, எப்படி மாறுவாங்கன்னு இங்கு யாராலும் சொல்ல முடியாது. நல்லவர்கள் கெட்டவர்களாவதும் கெட்டவர்கள் நல்லவர்களாவதும் அவர்கள் சந்தர்ப்ப சூழ்நிலையையும் வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களையும் பொறுத்து தானே. அதனால எப்போதும் யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். இந்த உலகத்துல உன் வாழ்க்கையில நீ உன்னை நம்பு, உனக்கு நல்லது செய்ய போகும் என்னை நம்பு. தொலைவில் இருந்தாலும் உன் மேல அன்பு வச்சிருக்கவங்களா பாசம் வச்சிருக்கவங்களா உனக்கு நல்லது சொல்லக்கூடியவர்களை எப்போதும் உன் வாழ்க்கையில நீ உன் கூட வச்சுக்கணும். நல்ல மனிதர்கள் வாழ்க்கையில வருவாங்கன்றதுக்காக வாழ்க்கை ஒருபோதும் காத்திருப்பதில்லை. இருப்பவர்களில் யார் நல்லவங்களா இருக்காங்களோ அவர்களை தேர்வு செஞ்சு வாழ்க்கை போயிட்டே இருக்கும். நீயும் உன் வாழ்க்கையில எது நல்லதோ அதை செய்து கடந்து போய்கிட்டே இரு. எல்லா இடங்களிலும் நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கிற உனக்கு பணத்தை விட பகைதானே நிறைய வந்து சேருது. பகையை வச்சுக்கிட்டு வாழ்க்கையில எதுவும் செய்ய முடியாது. முடிஞ்ச அளவுக்கு பகையை தவிர்த்து விட்டு எதிரிகளை தவிர்த்து விட்டு வாழ்க்கையில ஜெயிக்கணுன்ற நம்பிக்கையோட முயற்சி செய். இந்த உலகத்துல யாருமே சிறந்த மனிதர்களாக பிறப்பதில்லை. அவரவர்கள் செய்யும் வேலைகளும் நடவடிக்கைகளும் தான் அவர்களை சிறந்தவர்களாக ஆக்குது. உன் வாழ்க்கையிலையும் உன்னை நல்ல நிலைமைக்கு உயர்த்தி உனக்கான நல்லதை இந்த வராகி அம்மா செஞ்சு தர்றேன். வாழ்க்கையில உனக்கு கஷ்டம் வருவது எதுவும் உன்னை அழிப்பதற்காக அல்ல என் செல்லமே. உனக்குள் இருக்கும் திறமையை வெளிக்கொண்டு வருவதற்காகவே இந்த வராகி அம்மா உனக்கு கஷ்டத்தை கொடுக்குறேன். அதனால என்ன கஷ்டம் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் நிஜத்தை எதிர தயாராக எதிர்கொள்ளும் அளவுக்கு நெஞ்சை நிமித்தி நேராக நின்று வாழ்க்கையை சமாளிக்க தயாராய்க்கோ என் தங்கமே. நாம் சொல்வதே சரின்னு பிடிவாதம் பிடிக்காம மற்றவங்க சொல்றதுல என்ன சரி எது நியாயம்னு யோசிச்சு புரிந்து கொண்டாலே, அதை உணர்ந்து அடுத்தவங்க சொல்வதையும் கருத்தில் ஏற்றுக்கொண்டாலே கண்டிப்பா உன் வாழ்க்கையில முன்னேற்றம் வந்துடும். இந்த உலகத்துல நிறைய பேர் நான் நினைக்கிறது நான் செய்யறது நான் சொல்றது தான் சரின்னு நம்புறதால தான் வாழ்க்கையில முன்னேறாம அதே இடத்துல இருந்துகிட்டு இருக்காங்க. நீ நினைக்கிறது சரியாகவே இருந்தாலும் மற்றவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்றதையும் காது கொடுத்து கேளு. அதன் மூலமாக உன் வாழ்க்கைக்கான சில நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும் அல்லவா?
வறுமை இல்லாமல் வாழணும்னு நினச்சி என்னை வேண்டுவதை விட வறுமையை கொடுத்தாலும் அதை தாண்டி தாங்கி சமாளித்து மறுபடியும் செழுமையை கொடுமா வராகி தாயே நீ வேண்டுவதுதான் சிறப்பாகும். ஏன்னா வறுமையே இல்லாத செல்வ செழிப்பான வாழ்க்கையை நான் யாருக்கும் கொடுக்கறதில்ல. வறுமை வந்தாலும் அதை தாண்டி வெற்றி பெற நீ தயாராக இரு. தனியாக பறக்கும் பறவைதான் காத்து எல்லாத்தையும் தள்ளிக்கிட்டு முன்னால பறந்து போகணும். அதே போல தனியாக தவிக்கக்கூடிய நீதான் எல்லா கஷ்டங்களையும் கடந்து வந்து வெற்றி பெற தயாரா இருக்கணும். எப்போதும் ஒரு பொருள் கையில இருக்கும்போது அதன் அருமை புரியாது. அதை தொலைச்ச பிறகுதான் ஐயோ நம்ம பெரிய பெரிய விஷயத்தை இழந்துட்டோமேனு வருத்தம் வரும். நீ எப்போதும் எதையும் இழந்து விட்டு வருத்தப்படாம இருக்கும்போதே அதை சரியாக பாதுகாக்க தயாராகு. வாழ்க்கையில ஒரு சமயம் ஒரு விஷயம் முடிஞ்சு போயிடுச்சுன்னா அது திரும்ப வரப்போவதில்லை. அதனால இந்த நிகழ்காலத்தின் சரியான பாதையில எதிர்காலத்தை நோக்கி பயணம் செய். உன் எதிர்காலம் உனக்கு ஏற்ற காலமாக இருக்கும்படியும் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் இந்த வராகி அம்மா நான் செய்கிறேன். நீ உண்மைன்னு நினைச்ச விஷயம் பொய்யாக மாறும்போது, நல்லவங்க நினைச்ச மனிதர்கள் கெட்டவர்களாக இருக்கும்போது அதை ஏற்றுக்கொள்ளும் மன வலிமையை உனக்குள்ள வச்சுக்கோ என் செல்லமே. ஏன்னா எப்பவுமே எல்லாமே எதிர்பார்ப்பது போலவே இருக்காது, எதிர்பார்த்தது போலவே நடக்காது. அப்படி எதிர்பாராத பல விஷயங்கள் நடக்கும் போதும் பல மனிதர்கள் எதையாவது செய்யும் போதும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை உனக்குள்ள வளர்த்துக்கோ. உன்னுடைய கனவு பெரியதாக இருந்துச்சுன்னா அந்த கனவை நனவாக்கி கொள்ளும் அளவுக்கு உன்னுடைய உழைப்பும் முயற்சியும் கூட பெருசா இருந்தாதான் நீ வாழ்க்கையில நினைச்சதை நடத்தி கொள்ள முடியும். எப்போதும் யார் என்ன சொன்னாலும் காதுல வாங்கிக்காம கண்டுக்காம உன்னுடைய உழைப்பையும் முயற்சியையும் சரியாக செய்ய பழகு. யார் உன்னை நிராகரித்தாலும் அதை கண்டு வருத்தப்பட வேணாம். விலை உயர்ந்த பொருட்களை யாரும் வாங்க மாட்டாங்க. அதே போல விலை மதிப்பு மிக்க பொக்கிஷமான உன்னை மனிதர்கள் நிராகரித்தாலும் நீ கவலை கொள்ள வேண்டாம். வாழ்க்கையில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதையே நிரந்தரமா தலையில தூக்கி வச்சுக்காம தற்காலிகமா நினைச்சு தூக்கி எறிஞ்சிடு. ஏன்னா பிரச்சனைகளை நிரந்தரமாக்கினால் நீ நோயாளி, தற்காலிகமாக்கினால் நீ புத்திசாலியாக இருக்கலாம் என் செல்லமே. எனக்கு ஒரு பிரச்சனைன்னு ஒருபோதும் சொல்லாதே. பிரச்சனைன்னு சொல்லும் போதே கவலையும் பயமும் கட்டாயம் வந்து உன்னை ஆட்டி படைக்கும். அதனால எனக்கு ஒரு சவால்னு சொல்லி பழகு. சவால்னு சொல்லும் போதே அதை சந்திச்சே ஆகணும், அதை தாண்டி ஜெயிச்சே ஆகணுன்ற தைரியமும் தன்னம்பிக்கையும் உனக்கு தானாக வந்துடும். உன் வாழ்வில் உனக்கு இருக்கும் சவால்களை சரி செஞ்சு சமாளித்து ஜெயிக்க தயாராக இருந்தினா இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து உனக்கான நல்லதை நடத்தி முடிப்பேன்.
அடுத்தவங்க பார்க்கும்போது நீ அமைதியாக மகிழ்ச்சியாக இருப்பது போலதான் வெளியே தெரியும். ஆனால் அந்த அமைதிக்கு பின்னால் நீ எவ்வளவு போராடிக்கிட்டு இருக்க, எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கன்னு எனக்கு தானே தெரியும். இந்த அமைதியையும் நிம்மதியையும் உனக்கு நிலையாக்கி உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்கிறேன். நீ எப்போதும் என்னையே நம்பு. உன் வாழ்க்கைக்கான அனைத்து விஷயங்களையும் இந்த வராகி அம்மா சிறப்பாக நடத்தி கொடுக்குறேன்.